ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம பிக்பாஸ்9 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, என்ன ஆச்சு, பிக்பாஸ்9 தமிழ் அப்டேட் எதுவும் இருக்கா, பிக்பாஸ்8 தமிழ் என்ன ஆச்சு, பல்ஸே இல்லை, எல்லாம் வந்து விளையாண்டுட்டு போனாங்க, ஒரு 2 வாரம் பல்ஸ் இருந்த மாதிரி இருந்து அதுக்கடுத்து என்ன வீடியோவும் போடல, நீங்கள் பிக்பாஸ் அப்டேட்ஸ் கவர் பண்ணுவீங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ என்ன வேறு ஏதாவது அப்டேட் வந்து இருக்கா, முத்துக்குமாரன் பற்றி சொல்லுங்கள், ஜாக்லின் பற்றி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ அதற்கான சில விஷயங்கள் நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து பிக்பாஸ் தமிழ் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ்9 தமிழ் கைமாறிடுச்சா அப்படின்ற ஒரு தகவல், அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து விஜய் சேதுபதி அவர்களா கமலஹாசன் அவர்களா அப்படிங்கிற ஒரு சின்ன தகவல் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அப்புறம் ஸ்டார்டிங் டேட் நான் எப்பயும் போல் அதை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ அது ஒன்று. அப்புறம் பிக் பாஸ் உண்மையிலேயே கண்டென்ட்லாம் இருக்கா, இல்லை சில விஷயங்கள் ஒரு ஸ்கிரிப்டடாக இருந்தாலும் அது ஸ்கிரிப்டட் தான் அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப ஒரு உண்மை சம்பவம் வெளியே வந்து நடந்திருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து ஒருத்தருக்கு பிக் பாஸில் வாய்ப்பு தரேன்னு சொல்லி கமல்ஹாசன் சார் வந்து சொன்னார், அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல, என்னாச்சு, என்ன பண்ணுறாரு இப்போது, கமல் சார் ஏன் ஏமாத்தினார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு தகவல் போகுது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து இந்த பிக் பாஸுடைய வின்னர்ஸ் ஏன் சோபிக்க முடியவில்லை, அதுலேயும் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா வின்னர் எங்கே போனான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நிறையா அதை பற்றி பேச வேண்டியிருக்கு. ஸோ எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் பிக்பாஸ்9 தமிழுக்கான ஹோஸ்ட் யார், எந்த டிவியில் வந்து போட போகிறாங்க, விஜய் டிவியா, கலர்ஸ் தமிழா, விஜய் சேதுபதியா, கமலஹாசனா அப்படின்ற ஏகப்பட்ட கொஸ்டின்ஸு நமக்கு வந்து பேக் டு பேக் வந்துகிட்டே இருக்குது. ஏன் வீடியோஸ் போடல பிக்பாஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அப்படின்ற அடுத்த கேள்வி. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் அப்பயே பேசுகிறதுக்கு கண்டென்ட் இல்லை. நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து சீசன் அப்பயே இந்த சீசனை பற்றி பேசாமல் நிறைய பேர் தெரிச்சு ஓடினாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சரியா? ஸோ நான் யார் நேம்லாம் சொல்ல தேவையில்ல. நிறைய பேர் வந்து பாதியிலே காணாமல் போயிட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லை பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு சீசன் வந்து பார்த்தீங்கன்னா மரண மொக்க. உடனே வந்து வந்துடுவானுங்க, இந்த சீசன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, டாக்ஸிக்காக இல்லை அப்படின்ற மாதிரி. நான் டாக்ஸிக் அப்படின்னு சொல்கிறத விட இந்த சீசன் அன்பு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், அதாவது பிக்பாஸ் அப்படிங்கிறது வெரைட்டி ஆஃப் எமோஷன்ஸ் காட்ட வேண்டிய ஒரு ஷோ. அதாவது நீங்கள் நட்பையும் காட்டணும், பிரிவையும் காட்டணும், சண்டையும் போடணும், அடிச்சு நகர்த்தணும், டாக்ஸிக்காகவும் இருக்கணும், எல்லாமே கலந்த கலவை. அதாவது உதாரணத்தை சொல்ல போனால் சீசன் 3 எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து சீசன் 7 எடுத்துக்கோங்க, சீசன் 4 எடுத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து பேலன்ஸ்டாக இருந்தது, காமெடி எல்லாம் பயங்கரமாக இருந்தது. பட் அதுக்கடுத்து அந்த அளவுக்கு சீசன் 5 கூட நம்ம சொல்லலாம் நிறைய பேலன்சிங்காக இருந்தது. பட் 6 கொஞ்சம் ஒரு ரொம்ப டாக்ஸிக்காக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம பார்த்தா 8 வந்து ரொம்ப காமெடியாக இருந்தது. அதாவது இது வரைக்கும் வின்னர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஷைன் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது எதனால தான் பிக் பாஸ்ங்கிறது உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் தான். அதுக்கு மேலே நீங்கள் வந்து அடுத்தடுத்த லெவல் போகிறீங்க போகல அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட திறமையில் பொறுத்து தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? அர்ச்சனா ரவிச்சந்திரன் வந்து ஒரு எஜுகேஷனல் மினிஸ்டர் வந்து ஒரு ஷோ பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக அவங்கள கூப்பிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது வின்னர்ஸ் அங்கங்கே அவங்களுக்கான அந்த க்ரைட்டீரியாஸ் போயிட்டு தான் இருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அடுத்துக்கடுத்த படத்துக்கோ இல்லை அடுத்த லெவலுக்கோ அவங்களால அது போக முடியல. But they are enjoying their என்ன சொல்கிறது அவங்களுடைய டைம் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த முத்துக்குமரன்லாம் சவால் விட்டார். சீசன் 6 வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் வின்னர், அவர் எதுவும் சைன் பண்ண முடியல அப்படின்னாரு. சீசன் 8 வின்னர் முத்துக்குமரனே வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதங்க அப்புறம் அவனை யாருமே என்னன்னு மதிக்கலை. இப்போ ஒரு வீடியோ போட்டாலும் 10,000 பேர் 15,000 பேர் கூட பார்க்க மாட்டான் அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க. யூடியூப்பில் வந்துட்டாங்க, பிளாக் போட்டுட்ருக்காங்க. ஸோ உங்களுடைய புரிஞ்சுக்கோங்க, திறமை இருந்தால் நீங்கள் எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பிக் பாஸ்ங்கிறது ஒரு வெளிச்சம் மாதிரி தான் அப்படிங்கிறது தான். ஸோ என்னென்ன பேச்சு பேசினார் அசீம் அவர். ஸோ அவர் அதற்கான கர்மா அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ முத்துக்குமரனுக்கு என்ன சொல்கிறது, ஒரு அடுத்தடுத்து எண்ணங்கள், அடுத்தடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்கள் வந்தது பிக் பாஸில். திருப்பியும் ஆங்கராகவே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது, பிளாக் போடுறது அப்படின்றது. அப்போ உங்களுடைய பாயிண்ட் என்ன? அசீம் அதே தான் பண்ணிகிட்டு இருக்காரு, நீங்களும் அதே தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப அதுதான் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து யாரையும் வந்து நம்ம வந்து ஏளனப்படுத்தி பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அசீமை நீங்கள் டவுன் பண்ணி பேசுகிறது அப்படிங்கிறது வந்து அது தேவையில்லாத. அது அந்த டைமில் அவர் வின்னர், அவ்வளோதான். மக்களால் ரசிக்கப்பட்டவர் தான் அவர், இல்லைன்னு சொல்லலை. இவரும் முத்துக்குமரன் மக்களால் ரசிக்கப்பட்டவர் தான். ஆனால் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மறந்துடுவாங்க, அடுத்த சீசன் போயிடுவாங்க, அடுத்த சீசனில் யார் வருவா அப்படின்ற அந்த டாக் போயிடும். இன்னொன்று, இந்த சீசனில் டாக்ஸிக் அப்படிங்கிறது இல்லை, ஒரு ஃபைட் இல்லை. இப்போ தீபக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடிச்சிருந்தார் முத்துக்குமரன் அண்ணன் தொம்பின்னு சொல்லாமல் இறங்கி அடிச்சிருந்தா தீபக் ஒரு ஃபேன் பேஸ் வந்திருக்கும். அதே மாதிரி விஜய் சேதுபதி ஹோஸ்டிங் இந்த சீசன் வந்து சரியில்லை. கமல் சார் வந்து லைட்டாக தட்டி தட்டி போவார். விஜய் சேதுபதி எவ்வளோ ஒருத்தன் கேம் ஆடினானா சாச்சனா தானே ஒரு அடி மண்டில் அடிச்சுட்டு, அருண் எந்திரிச்சு ஒரு ப்ளே பண்ணானா அவனும் ஒரு அடி, ராணுவ வந்து ஏதாவது பண்ணான் அப்படின்னா அவனையும் ஒரு அடி. ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறதுனால இந்த ஷோவே வந்து அப்படியே ஸ்பாயில் ஆயிடுச்சு, அந்த எசன்ஸும் போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் சீசனில் விஜய் சேதுபதி வந்தாருன்னா அதெல்லாம் கவர் அப் பண்ணுவார் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த சீசன் வெளியே இருக்கிறவங்க அந்த வெளியே ஸ்டேஜில் சொன்னவங்களாம் வந்து டிஆர்பி அப்படி வந்துச்சு, நகட்டிட்டோம் கழட்டிட்டோம் அப்படின்னாங்க. ஆனால் இந்த சீசன் வந்து ஒரு இது வரைக்கும் நடந்த சீசனில் 8வது சீசன் மாதிரி ஒரு ஒர்ஸ்ட் சீசன் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது எல்லா ரிவ்யூவர்ஸ்க்கும், மக்கள் பார்த்துட்டு இருக்க மக்களுக்கும், என்ஜாய் பண்ணுற பயங்கரமாக என்ஜாய் பண்ண மக்களுக்கும் பிக் பாஸ் ஷோவை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏமாற்றம் தான். இந்த எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகேன்னு இருக்கவங்கல்ல, அவங்களுக்கு வேணால் இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். சீசன் 8 தமிழ் விஜய் டிவி போயிடுச்சு. இப்போ தான் வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார்லேயே ஜியோ ஹாட் ஸ்டார்னு ஜியோ உள்ளே வந்துட்டாங்களே, அப்போ பிக் பாஸ் இதில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளான விஷயம் தான். இப்போ குக் வித் கோமாளி என்ன கலர்ஸ் டிவி போயிடுச்சா?
கிடையாது. ஸோ குக் வித் கோமாளி ஜியோ ஹாட் ஸ்டாரில் ஸ்ட்ரீம் ஆக போது, இங்கே வந்து விஜய் டிவி தான். ஸோ எதில் அவங்க ஆஸ்தானமாக அதை பண்ணிகிட்டு இருக்காங்களோ அதை தான் பண்ணுவாங்க. ஸோ அப்போ விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான் வருவாங்களோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம தலையெழுத்து அப்படி தான். ஏன்னா கமலஹாசன் அவர்கள் நம்ம ஹோஸ்ட்டாக வரும் பொழுது அவருக்கான அந்த மார்க்கெட் வந்து கொஞ்சம் பிராண்ட் வேல்யூ அதிகம். ஸோ சுற்றி நின்று சிங்கப்பூர்லேருந்தோ மலேசியாவிலேருந்தோ எங்கேருந்தோ அந்த ஆளுகளை கூட்டு வரலாம். ஏன்னா இவருக்கு சேலரி இருக்குது, ப்ளஸ் அவங்களுக்கான எக்ஸ்போஷர் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து ஹியூஜ் ஆயிரும். பட் இங்கே வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் தான். ஸோ இவரை கூட்டு வந்துட்டு நம்ம சேலரியும் கம்மி, அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறையா பிளான் பண்ணி டாஸ்க்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணாலும் கண்டஸ்டன்ஸை வந்து பார்த்திங்கன்னா மலேசியா சிங்கப்பூர் எடுத்தால் அதுக்கு வந்து பேமெண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதற்காக விஜய் டிவி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டாக பொறுக்கி போட்டாங்க. So contestant selection Bigg Boss 8 Tamil ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருந்ததுனால தான் ஓடலை, சீசன் பிக்கப் ஆகலை. இப்போ இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விஜய் டிவி தான், கலர்ஸ் தமிழுக்கு கண்டிப்பாக மாறவே இல்லை. நிறைய ரூமர்ஸ் கைமாறிடுச்சு அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. விஜய் டிவியில் தான் இருக்கும் போது ஜியோ ஹாட் ஸ்டார் தான். கலர்ஸ் தமிழுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி விஜய் டிவியில் போட்டுட்டு அடுத்து ஒரு நாள் கழித்து கலர்ஸ் தமிழில் போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி இல்லை ஒரு 30 நாட்கள் கழித்தோ இல்லை அந்த மாதிரி சொல்கிறேன். இல்லை ஷோ இது முடிஞ்சோடனே இந்த சீசன் பண்ணாங்க தெரியுமா, 8வது சீசன் வந்து போட்டாங்க. அதுவும் 3 நாள் தான் போட்டாங்க, அடுத்து ஆஃப் பண்ணி போயிட்டாங்க. ஏன்னா 8வது சீசன் வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. ஸோ இது நம்ம விஜய் டிவிலே பார்த்து இதாகிட்டோம், இன்னும் கலர்ஸ் தமிழ் வேலையா அப்படின்ற மாதிரி. ஸோ அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தான் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த கன்ஃபியூஷன் உங்களுக்கு வேண்டாம். கலர்ஸ் தமிழ் கிடையாது, விஜய் டிவி மட்டும்தான் பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் வந்து ஹோஸ்ட். ஸோ ஹோஸ்ட்டில் தான் இப்போ ரெண்டு விஷயம் மேட்டர் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து விஜய் சேதுபதி சைன் பண்ணிட்டார் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது 9வது சீசனுக்கு. ஆனால் கமல் சார் வந்து ஒரு சீசன் தான் பிரேக் எடுத்திருக்காரு, இன்னொரு சீசன் அடுத்த சீசன் கண்டிப்பாக பண்ணுவாருன்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மையத்துடைய துணைத் தலைவர் மௌரியா அவர்கள் ஒரு வாரம் முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அவர் போன வருஷம் ஏஐ பண்ணதுனால தான் பண்ண முடியல, இந்த சீசன் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ எனக்கும் அந்த டவுட் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இந்த விஷயத்தில் அவர் சொன்னதை நம்ம நம்பணுமா? ஏன்னா அவர் வந்து ரொம்ப கட்சியில் ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சன். ஸோ மேபி அவர் பொய் சொல்ல மாட்டார். மேபி அவருடைய இதை வச்சு பார்க்கும் பொழுது கமல் சார் திருப்பி ரீஎன்ட்ரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அப்படி இல்லைன்னா விஜய் சேதுபதி வந்தால் கூட நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கேமை அவங்கவுங்க இஷ்டத்துக்கு விட்டாதான் நம்ம ஹோஸ்ட்டுங்கிற பேரில் ரொம்பவும் அடக்கி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கணும் அப்படின்னா சீசன் 8 மாதிரி வந்து ரொம்ப தரிசு மாதிரி போயிடும் அப்படிங்கிறது தான். அதை அவர்கள் கவனம் கொள்ள வேண்டும், யார் ஹோஸ்ட்டாக இருந்தாலும் சரி. கமல் சார் அதில் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக எனக்கு தெரியுது. அதாவது விஜய் சேதுபதி கம்பேர் பண்ணும்பொழுது ரொம்ப பெட்டர்மெண்ட்டாகவே எனக்கு தெரியுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஸோ எனக்கு யார் வந்தாலும் ஓகே தான். இந்த ஷோ நல்ல கண்டஸ்டண்ட்டாக விஜய் டிவி வந்து எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கேன். ஓகேவா? அடுத்து இந்த கண்டென்ட்டுக்காக பண்ணுறது அப்படிங்கிறதுல அந்த கவின் லாஸ்லியா ஜோடி உள்ள லவ் பண்ணுறேன் ட்ராக்ல அப்படின்ற பேரில் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு பிக் பாஸில். ஆனால் எதுவுமே உண்மையிலே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடிடுவாங்க, பார்க்க கூட மாட்டாங்க, பேசக்கூட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி லிஸ்ட்டில். பட் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 5ல் ஜோடியான நம்ம அமீர் அண்ட் பாவனி கல்யாணம் பண்ணி இப்போ வந்து லவ் எல்லாம் வந்து கண்டென்ட் கிடையாதுடா, அது உண்மையாகவும் இருக்கும் அப்படின்றத அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. That is very good. அது நான் வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து பார்த்தோம், கல்யாணம் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறது. ஸோ ஹாப்பி மேரிட் லைஃப் நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன்னா கண்டென்ட் கண்டென்ட் நீங்களே கலாய்ச்சிங்க பாவனி அமீரி, இப்போ பாருங்கள் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்ட்டு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா எனக்கும் வந்து ஷாக்கு தான். ஸோ ஏன்னா எப்பயுமே அது கண்டென்ட்டாக தான் பண்ணுவானுங்க, இது வந்து புதுசாக இருக்குடா புதுசாக இருக்குடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அடுத்து தர்ஷன் பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் தமிழில் கமல் சார் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தார், கண்டிப்பாக உனக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, ஆர்கேஎஃப்ஐயில். பட் அது சான்ஸே வரல. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, என்னங்க தர்ஷனுக்கு வந்து கொடுக்கவே இல்லை, ஏமாற்றிட்டாங்க கமல் சார். அப்படி கிடையாதுங்க, தர்ஷனுக்கு அவர் கொடுக்கறதுக்கு தான் பிளானிங். பட் அவர் ஒரு விஷயம் அங்கே மாட்டினார் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்ல. சனம் ஷெட்டி அப்படின்ற அந்த இதில் அவர் மாட்டி அவருக்கான அந்த வேல்யூ வந்து குறைஞ்சிட்டு இருந்துச்சு. அதாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கான்ட்ரவர்சி இல்லைன்னா அவங்கள எடுப்பாங்க. பட் இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டான் அப்படின்ற மாதிரி அப்போ ஒன்று போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனாலே ஆர்கேஎஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவாய்ட் பண்ணிட்டாங்க. அவாய்ட் பண்ணிட்டு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து டெவலப் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளோதான். மற்றபடி தர்ஷனுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படிலாம் வந்து கிடையாது. அதுக்கடுத்து அப்படியே காலம் போன போக்கில் அப்படியே முடிஞ்சுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. அது அப்படியே மறந்துட்டாங்க. இப்பயும் மேபி ஃப்யூச்சரில் சேரலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை. லைக் பண்ணிக்கோங்க மறந்துடாம வீடியோவை.